ஈரானால பாதிக்கப்பட்டிருக்கிற உச்சம் உலகத்தில் எவனுமே இப்படி ஆக மாட்டாங்க. அமெரிக்காவை அழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் யார்? அமெரிக்காவோடு தான் அவர் சேர்த்து பேசுவார். ஏன் உன் மேல அட்டாக் பண்ணி ஒன்னத்தாடா வச்சு செஞ்சுட்டு போனாங்க 12 நாள், அதை பத்தி போடாம அமெரிக்கா அமெரிக்கான்னு அமெரிக்காவோட சேர்த்து அவர் சொல்லி பார்த்தார். ஏன்னா பெஞ்சமின் நெதன்யாகு பார்க்கறதுக்கு அவங்களுடைய சேர்ல பலஸ்டைன்ல கொல்லப்பட்டிருக்கக்கூடிய அப்பாவி குழந்தைகளுடைய புகைப்படங்கள் இருக்குல்ல, அந்த புகைப்படங்களை சேர்ல வச்சு விட்டு போயிட்டாங்க. நீ யார் தெரியுமா, இத்தனை பேரையும் கொன்றவன் பார்த்துக்க. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் பாலஸ்தீனம் தொடர்பான மிக பிரம்மாண்டமான பேச்சுக்கள் தொடர்ந்து ஐநாவினுடைய மன்றத்திலே நடைபெற்று வருகிறது. அதை தொடர்ந்து அமெரிக்காவினுடைய ஊடகங்கள் மட்டுமல்ல, சர்வதேச ஊடகங்களிலேயே தலைப்புச் செய்தியாக பாலஸ்தீன விவகாரம் தான் இடம் பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல நேற்றைய தினம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஐநாவினுடைய மன்றத்திலே உரையாற்றியிருந்தார். அதில் அவர் என்ன பேசினாருங்கிறத நம்ம தனி வீடியோவாக அதனுடைய டிரான்ஸ்லேஷன் அப்படியே நம்ம போட்டிருக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா உச்சகட்ட காமெடியான பல விவகாரங்களை அவருடைய speech இல் நம்ம அறிஞ்சு கொள்ள முடியும். இப்படியான சூழல்ல நேற்றைய அவருடைய உரையின் போது நடந்த இன்னும் ஒரு ரெண்டு காமெடியை நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியிருக்குது. என்னன்னா,
And raise your hand if you know the answer. Here's the first question. Who shouts, "Death to America"?
எந்த அளவுக்கு அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கிறத தான் அந்த வீடியோவை பார்க்கும்போதே நம்ம உணர முடிகிறது. உலகத்திலேயே ஒரு மிக பிரம்மாண்டமான இராணுவம், அமெரிக்காவையே நாங்கள் தான் ஆட்டிக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு இராணுவம். நம்மாக்கள் வேற உலகத்தில் எது நடந்தாலும் யூதன்னா எப்படி தெரியுமா அப்படின்னு கதை சொல்லிடுவாங்க. அது என்ன நடந்தாலும் தானே, சாதாரணமாக ஒரு சம்பவம் நடந்தால் கூட யூதர்கள் எப்படி தெரியுமான்னு நம்மளை நாமளே மட்டம் தட்டிக்கிட்டு அவங்கள பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு இருப்போம். இப்படியான ஒரு நிலையில் இறைவன் கொடுத்த ஒரு பலத்த அடிதான் இந்த அக்டோபர் 7க்கு பிறகு நடந்து வருகிற இந்த 2 வருடங்களுக்குள்ளான யுத்தம்ங்கிறது. இந்த யுத்தத்தில் உலகின் நம்பர் 1 ஆயுதங்கள் அத்தனையும் பயன்படுத்தப்பட்டும் இதுவரைக்கும் இஸ்ரேலால் காசா என்கிற ஒரு சிறிய நிலப்பகுதிக்குள்ள அவர்களுடைய இராணுவத்தால் ஜெயிக்க முடியாமல் இருக்கிறது. அமெரிக்காவினுடைய முழுமையான சப்போர்ட் அவங்களுக்கு இருக்குது, ஜெயிக்க முடியலை. பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் மெக்ரான் வெளிப்படையாகவே சொல்லிட்டாரு, நீங்க தோத்துட்டீங்க, உங்களால் முடியாது, ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்படி கேவலத்துக்கு மேல் அசிங்கத்துக்கு மேல் அசிங்கத்தை பட்டுக்கிட்டு இருந்தாலும் நம்ம ஊரில் ஒரு கதை சொல்லுவாங்க, எவ்வளவு கீழே விழுந்தாலும் மீசலை மண்ணொட்டலை பான்னுவாங்க. அங்கே ஒட்டுறதுக்கு மீச கூட கிடையாது பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு. அப்படியான ஒரு கேரக்டர் இவர். நேற்றைய தினம் ஐநாவினுடைய அமர்வுல வந்து வம்படியாக ஈரானை திரும்ப திரும்ப எதுக்காவது வம்பு கிழுப்போம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தார். இன்னைக்கு நம்ம ஒரு தனி வீடியோவும் போட்டுக்கிறோம். ஈரானை எப்படியாவது ஒரு யுத்தத்துக்கு இழுக்கிறதுக்கு மீண்டும் ட்ரை பண்றாரு. ஏன்னா இந்த யுத்தம் முடிவுக்கு வந்துருச்சுன்னா எலெக்ஷன் நடத்தணும், எலெக்ஷன் நடத்தினா தலைவன் வீட்டுக்கு தான் போக வேண்டி வரும். இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிறதுனால ஈரானை திரும்ப வம்பு கிழுத்து ஈரானோடு நாங்கள் சண்டை பிடித்தோம்னு ஏற்கனவே வாங்கி கட்டினது போதாதுன்னு இன்னும் கொஞ்சம் அடியை வாங்கி கொடுக்கறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதே மெத்தேடில் தான் ஐநாவினுடைய அமர்வுலையும் வந்து ஈரானுக்கு எதிராக அவர் பேசிக்கிட்டு இருந்தார். அதுலேயும் ஒரு 2 போர்டை காட்டுவார். அதை நீங்கள் முன்னாடியே பார்க்க முடியும். அந்த 2 போர்ட்லையும் வந்து 2 கேள்விகளை கேட்பார். என்ன முதலாவது கேள்வி என்னன்னு கேட்டால், அமெரிக்காவை அழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் யார்? இது முதல்ல இந்த நம்ம 5ஆம் கிளாஸ் இலங்கையில் வந்து ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் நடத்துவாங்க. அதுக்கு வந்து 4 கேள்வி எல்லா ஊர்லேயும் இருக்குதுல்ல, ஒரு கேள்வி 4 பதிலை போட்டு 4இல் ஒன்றை தேர்வு செய்யவும் அப்படிம்பாங்கல்ல. அது மாதிரி ஈரானால பாதிக்கப்பட்டிருக்கிற உச்சம் உலகத்தில் எவனுமே இப்படி சைக்கோவாக மாட்டாங்க. அந்த ஆள் ஒரு போர்டை கொண்டாந்து வச்சுக்கிட்டு அமெரிக்காவுக்கு அழிவுதான் என்று சொல்லக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 பேர் பட்டியலை போடுறார். அதுல முதலாவது இடம் ஈரான், ரெண்டாவது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு, மூன்றாவதாக ஹிஸ்புல்லாக்கள், நான்காவதாக த ஹவுதீஸ், ஐந்தாவதாக 4 பேருமே அப்படின்னு சொல்லி ஒரு இதை போட்டு இதில் டிக் பண்ணுங்கன்னு அந்த ஆளை எடுத்து என்ன செய்வார்னா இந்த 4 பேருமே அப்படின்னு சொல்லி டிக் பண்றாப்ல. அதுக்கு பிறகு ஒரு கேள்வி என்னன்னா, ஐரோப்பியர்களையும் அமெரிக்கன்ஸையும் கொன்று குவித்தது யார் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. அதுல ஒரு போர்டு எடுத்து வச்சுக்கிட்டு அதுல முதலாவது இரண்டாவது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு, மூன்றாவது ஹிஸ்புல்லா, நான்காவது ஈரான், ஐந்தாவது இந்த 4 பேருமே. அதுலயும் என்னன்னா இந்த 4 பேருமே அப்படின்னு சொல்லி டிக் பண்றாரு. இதுல சொல்லப்படக்கூடிய பேர்களை முதல்ல உள்ள போய் நான் எல்லாம் பேச வரல. காரணம்னா இதுல பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்க்கவே முடியாது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பாலஸ்தீனை தாண்டி எங்கேயுமே போய் எந்த தாக்குதலும் நடத்தினது கிடையாது அவருடைய ஹிஸ்டரியிலேயே. அப்படி இருக்கிற போது இந்த நாளையும் போட்டு டிக் பண்ணுங்க அப்படின்னு. ஐநா சபையில செய்யற வேலையாப்பா இது, எவனாவது சொல்லுங்கடா என்று சொல்ற அளவுக்கு அவனை நிறுத்துங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து வம்பிழுத்து ஈரானுக்கு எத்தையாவது ஒரு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தாரு. அதுலயும் என்னன்னா எங்களை தாக்கியது அல்லது யூதர்கள் மீது தாக்குதல் நடத்தியது யார், இப்படி கேள்வியை கேட்கல. அமெரிக்காவை அழிக்க வேண்டும் என்று சொல்வது யார், அமெரிக்காவையும் யூரோப்பியர்களையும் வந்து கொன்றது யார், இதுதான் கேள்வி. அது எதுக்காம் கோர்த்து விடுறாராம். அமெரிக்காவோடு தான் அவர் சேர்த்து பேசுவார். ஏன் உன் மேல அட்டாக் பண்ணி ஒன்னத்தாடா வச்சு செஞ்சுட்டு போனாங்க 12 நாள், அதை பத்தி போடாம அமெரிக்கா அமெரிக்கான்னு அமெரிக்காவோட சேர்த்து அவர் சொல்லி பார்த்தார். ஏன்னா அமெரிக்காக்காரங்களை முக்கால்வாசி பேர் மாங்காண்டு அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சதுனால அதை சொன்னார். சரி, இப்படி சொல்லும் போது ஈரான் என்ன பண்ணினா ஒரு கேள்வி இருக்குல்ல. அவங்க வந்து வெரி ஷார்ப். என்ன பண்ணாங்கன்னு கேட்டால், இவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே கேமரா, யூஎன்னுடைய கேமரா அப்படியே திரும்பி ஈரான் இருக்கக்கூடிய ஈரானுடைய அதிகாரிகள் இருக்கக்கூடிய அந்த இடத்த காட்டுறாங்க. காட்டும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால், ஒட்டுமொத்தமாக வெளியே போனாங்கல்ல. வெளியே போகும்போது ஒவ்வொருத்தரும் எலும்பி வெளியே போனாங்க, விசில் அடிச்சாங்க, ஹூ வச்சாங்க, அப்படி வெளியே போனாங்க. ஈரான்காரங்க என்ன பண்ணிட்டு போயிருக்காங்கன்னு கேட்டால், பெஞ்சமின் நெத்தன்யாகு பார்க்கறதுக்கு அவங்களுடைய சேர்ல பலஸ்டைன்ல கொல்லப்பட்டிருக்கக்கூடிய அப்பாவி குழந்தைகளுடைய புகைப்படங்கள் இருக்குல்ல, அந்த புகைப்படங்களை சேர்ல வச்சு விட்டு போயிட்டாங்க. நீ யார் தெரியுமா, இத்தனை பேரை கொன்றவன் பார்த்துக்க அப்படின்னு வச்சுட்டு கிளம்பி போயிட்டாங்க. நீ அதை சொன்னா எங்களுக்கு என்னடா சண்டை வந்து ரெண்டு ரெண்டு பார்த்துக்கிறோம்னு சொல்லி தூசுக்கும் கணக்கெடுக்காம போறதுன்னு அவ்வளவு அசிங்கமாக கேவலமாக அசாட்டா நீ எல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளாடான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஈரானால பாலஸ்தீன விடுதலை அமைப்பால் இந்த ஆள் பாதிக்கப்பட்டது கூட கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்காரு ஈரானால. அதனால தான் அங்கே வந்து டிக் போடுகிற அளவுக்கு நிலைமை மாறி போயிருக்குது.
ஆனால் அந்தோ பரிதாபம், இஸ்ரேலுன்னா எப்படி உலகத்துக்கு காட்டினாங்க. இஸ்ரேல்னா யார் தெரியுமா, மொசாதுண்டா யார் தெரியுமா, ஷின்பத்துண்டா எப்படி தெரியுமா, யூதர்கள்டா எப்படி தெரியுமா, ஜியோனிஸ்டுகள்டா எப்படி தெரியுமா. இப்போ ஒட்டுமொத்தமாக எப்படி ஜியோனிஸ்டுகளை விட நம்பர் 1 காமெடி பீஸுகளாக யூதர்கள், யூதர்களுக்குள்ள மொசாது பெரிய காமெடியனா அல்லது சின்பத்தில் இருக்கக்கூடியவங்க பெரிய காமெடியர்களா அல்லது ஒட்டுமொத்த காமெடியர்களுக்கும் தலைவராக நெதன்யாகு இருக்கிறாரா அந்த கேட்கிற அளவுக்கு நிலைமை மாறி போயிருக்கிறது சகோதரர்கள். என்னன்னா, காசாவில் அவர்கள் இரத்த வெறியாட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள், அழித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை இந்த நிமிடம் வரைக்கும் அவர்களால் அழிக்க முடியாமல் இருக்கிறது. இந்த தோல்வியை சகிச்சுக்க முடியாம தான் அவ்வளவு குண்டை கொண்டு பொதுமக்கள் மேலே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கிறது உலகத்துக்கே தெரிந்த ஒரு பேருண்மை. எனவே ஐநாவில் அசிங்கப்பட்டது பார்ட் பார்ட்டாக அசிங்கப்பட்டிருக்கிறார் நெதன்யாகு என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோக்களை பார்த்தாலே உங்களுக்கு அது புரியும். பாலஸ்தீனம் வெற்றி பெற அனைவரும் பிரார்த்திப்போமாக. ஜனநாயக ரீதியாக ஒவ்வொரு நாளும் அந்த மக்களுக்காக குரல் போமாக. வாகிறது அவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்போ இந்த பகுதியில் நம்ம வந்து 3 வீடுகள் கட்டுறதுக்குரிய லேண்ட் நம்ம எடுத்திருக்கிறோம். ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட 6 பர்ச் அளவுக்கு காணி இடம் கொடுக்குறோம் நம்ம. எனவே இதற்குரிய உதவிகளும் நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். இறைவனுடைய உதவியால் உங்களுடைய ஜக்காத்துக்கள், தான தர்மங்கள், சதக்காக்களை இதற்காக நீங்கள் தந்து உதவுகிற பட்சத்தில் ஏழை மக்களுக்காக செய்யப்படுகிற இந்த புனிதமான பணியில் நீங்களும் பங்கெடுக்க முடியும். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் நேரடியாக வைப்பு செய்ய முடியும். வெளிநாடுகளிலிருந்து சில பேருக்கு அதுக்கு நேரடியாக பணம் போட முடியலைன்னு சொன்னால் அதில் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற போது அதுக்கு எப்படி நீங்கள் பங்களிப்பு செய்ய முடியும் என்கிற விவரங்களை நம்ம உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். நம்ம ஏழைகளுக்கு உதவுகிற விவகாரத்தில் வறுமைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது, அஞ்சக்கூடாது. நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு குறைஞ்சிரும், நமக்கு இல்லாமல் போயிருங்கிறதெல்லாம் கிடையாது. அல்லாஹு தாலா அதன் மூலமாகத்தான் நிறைய உதவிகளை நமக்கு அள்ளி அள்ளி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். நமக்கு நம்ம வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தருகிற பணம் பொது பணம், எனவே திருப்திகரமாக கட்டி கொடுத்துருவோம். ஏன்னா நாளைக்கு அவங்க எனக்கு அது இல்லாமல் போயிடுச்சு, இது குறையாயிடுச்சு என்று சொல்லி அதுக்கு இன்னொருவரை நாடுகிறதை விட எடுத்து அவங்களுக்கு முழுமையாக அது கிடைச்சிட போகுது. எனவே அந்த விதத்தில் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதற்காக வாரி வழங்குங்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நல்ல செயல்பாடுகளோடு ஒன்றிணைப்பானாக.